அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நமது நபி அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த ரகசிய வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எவ்வளவோ அமல்கள் செஞ்சுருப்பீங்க, திக்ர் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 5 வார்த்தை என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல யா அவ்வளல் அவ்வலீன், வயா ஆஹிரல் ஆஹிரீன், வயாதல் கூவத்தில் மதீன், வயா ராஹிமல் மசாக்கீன், வயா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஆரம்பத்திற்கெல்லாம் ஆரம்பமானவனே, இறுதிக்கெல்லாம் இறுதியானவனே, சக்தியும் உறுதியும் உடையவனே, மேலும் ஏழைகளின் மீது இரக்க குணம் உள்ளவனே, இன்னும் அளவற்ற அருளாளனே, நிகரில்லா கருணையுடையோனே. எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நீங்கள் ஃபஜ்ருக்கு ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. ஏன்னா இது நமது நபியவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான வார்த்தை. இந்த ஒரு திக்கரை ஓதி இறைவனிடம் துவா கேட்டால் அது அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகளை நீங்கள் ஃபஜ்ருக்கு ஓதிட்டு உங்களுடைய துவாவை நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக ஃபஜ்ருக்கு நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா லுஹருக்குள்ளேயே உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்வான். ஏதாவது ஒரு நல்ல காரியம் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன், எனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும், எனக்கு நான் இன்றைக்கி நினைக்கிற விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபஜ்ருக்கு ஓதிட்டீங்க அப்படின்னா லுஹருக்குள்ளேயே அதற்கான பதிலை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இது அப்படிப்பட்ட வார்த்தைகள். இதனுடைய பொருளை நீங்கள் கவனித்தாலே புரியும். எல்லாவற்றிற்கும் ஆரம்பமானவன் நீதான், முடிவானவனும் நீதான், எல்லா பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன் நீதான் என் ரப்பே, ஏழைகளின் மீது இரக்க குணமுடையவனே நீதான், அளவற்ற அருளாளன், நிகரில்லாத கருணையுடையவன் அப்படின்னு நம்ம அல்லாஹ் அழைக்கும் போது அல்லாஹ் பதில் தராமல் இருப்பானா? எப்படிப்பட்ட வார்த்தை! அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம அன்றாடம் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே கொடுக்கணும். ஏன்னா இது இவ்வுலகிலும் நமக்கு இதற்கான பலன்கள் கிடைக்கும், இன்னும் மறுமையிலும் இதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ் அதற்கு எல்லை இல்லாத அளவு, கணக்கே போடாத அளவுக்கு நமக்கு நன்மைகளை கொடுப்பான் மறுமையில். இன்னும் இவ்வுலகத்தில் ஒரு சின்ன அமலின் மூலமாக நம்முடைய அனைத்து துவாக்களையுமே நமக்கு கபூல் செய்வான். இன்னும் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடியது நம்முடைய துவா தான்.
எனவே நம்ம எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோம், எவ்வளோ உறுதியான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை புகழ்கிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த வார்த்தைகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 5 வார்த்தைகளையும் நீங்கள் அன்றாடம் ஓதக்கூடிய வழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இரு உலகிலும் அல்லாஹ் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா நம்முடைய ஒரு சின்ன அமல் இந்த உலகத்தில் நம்முடைய தலைவிதியையும் மாற்றும், இன்னும் மறுமையில் நம்முடைய தலைவிதியையும் மாற்றும். எனவே எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட அல்லாஹ்வின் மீது முழு பிரியத்தோடு நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் அதற்கு பலன் அல்லாஹ் கொடுப்பான். எனவே இந்த அற்புதமான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.